Okay sir, thank you so much.
Aadhi, அவங்க கிட்ட பேசுனியப்பா, என்ன சொன்னாங்க?
அவங்க கிட்ட சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணப்பா, ஓகே சொல்லிட்டாங்க. மீட்டிங்கை ஒரு 3 டேஸ் கழிச்சு வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க.
3 டேஸ்க்குள்ளே ரெக்கவர் ஆயிடணும்.
அதெல்லாம் ஆயிடும்பா. அவர் பிஸ்னஸ் பார்ட்னர், அவர் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அவங்க கிட்ட பேசியாச்சு, அவங்களுக்கும் சுச்சுவேஷன் புரிஞ்சிடுச்சு. ஸோ ப்ராப்ளம் இல்லைப்பா.
நல்லது ஆதி. Excuse me
doctor, அவருக்கு எப்படி இருக்கு? எழுந்திருச்சு பேசுகிறாரா?
இல்லை மிஸ்டர் ஆதி, அவர் இன்னும் மயக்க நிலையில தான் இருக்காரு. அவருக்கு பிபி ரைஸ் ஆகி அட்டாக் வந்துருச்சு. அட்டாக்கா? டாக்டர், இப்போ அவன் எப்படி இருக்கான்? சரியான நேரத்துக்கு கொண்டு வந்ததுனால அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. But he need rest. அவருக்கு ஃபிசிக்கலாவோ இல்லை மென்டலாவோ எந்த ப்ரெஷரும் இருக்கக்கூடாது. அதிகமான ப்ரெஷர்னால இந்த மாதிரி ஆயிருக்கு. பட் மைல்டு அட்டாக் தான். ஆனால் அவர் ஒரு 3 டேஸ் அப்சர்வேஷனில் தான் இருக்கணும்.
3 டேஸா டாக்டர்?
ஆமாம் மிஸ்டர் ஆதி, 3 டேஸ் அப்சர்வேஷனில் இருக்கணும். அவர் கண்டிஷனில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்த உடனே நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவோம்.
டாக்டர், அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்கு டாக்டர்?
He is ஃபைன்மா, பட் இன்னும் ஒரு 3 டேஸ் அப்சர்வேஷனில் இருக்கணும். He has a mild heart attack.
Heart அட்டாக்கா? Doctor, அப்பாவை பார்க்க முடியுமா?
இல்லைம்மா, அவர் ரெஸ்ட்டில் இருக்கார். நீங்கள் பார்த்து அவருக்கு ப்ரெஷரைஸ் பண்ணாமல் இருந்தால் போதும். அவருக்கு இப்போ தேவை ரெஸ்ட். ஸோ கண்டிப்பாக அவருக்கு ரெஸ்ட் தேவைப்படுது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சொல்கிறோம்.
தியா, அழாத.
அழாதம்மா, அதான் ராஜசேகருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. அவனுக்கு ஒன்றும் ஆகாது. 3 நாள் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிடும். சார் இங்கே வாங்க. ஒரு நிமிஷம் இருப்பாதி, அவங்க கிட்ட கேட்டுட்டு வரேன்.
சரிப்பா. ஏய் தியா, அழாத. உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. அவரை சரியான டைமில் கொண்டு வந்ததுனால அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. 3 டேஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்.
இல்லைங்க, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு உறவு என் அப்பா மட்டும்தாங்க. அவர் இந்த நிலைமையில நான் பார்க்க முடியலங்க.
தியா, அழாத. உனக்கு நான் இருக்கேன் எப்பவும்.
ஆதி,
நீ பாரு தியா, உன் கூட எப்பவும் நான் இருக்கேன். எதை நினைச்சும் கவலைப்படாத. அப்பாவுக்கு சீக்கிரம் சரியாயிடும். வீட்டுக்கு போயிடலாம். நீ முதல்ல அழறதை நிறுத்து.
உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறேனா?
ஏய், எப்படிலாம் சொல்லாத. உன்னை பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை. உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், சரியா? அழாத.
ம்.
அப்புறம் ஆதி, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. நான் நைட்டு ராஜசேகர் கூட இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு போயிருங்க.
இல்லை சார், நான் அப்பாவை பார்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க.
அதுக்கு இல்லைம்மா, நைட் டைம் நீ மட்டும் எப்படிம்மா தனியா? டே டைம்னா பரவாயில்ல.
இங்கே சேஃபாக தான் இருக்கும்.
அதுக்கு இல்லைம்மா, திடீர்னு ஏதாவது மாத்திரை மருந்து வாங்க கூப்பிடுவாங்க. நீ போய் மெடிக்கல் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நான் இருக்கேன். ஆதி, நீ கூட்டிகிட்டு போ.
சரிங்கப்பா.
இல்லைங்க, நான் இருக்கேன்.
இல்லைம்மா, பரவாயில்ல. நான் நைட்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் வீட்டுக்கு வந்து தூங்கிக்கிறேன். ஆதி, நீ காலையில் தியாவை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு நீ ஆஃபீஸ் கிளம்பு. நீ இப்போ தூங்குனாதான் காலையில் ஆஃபீஸ் போக முடியும். நம்ம யாருமே ஆஃபீஸில் இல்லைன்னா சரி வராது.
சரிப்பா, அப்போ நான் கிளம்புறேன்.
சரி ஆதி, பார்த்து போங்க.
ஏங்க, எனக்கு பயமாக இருக்குங்க.
எதுக்கு பயம்?
தெரியாத மாதிரி கேட்காதீங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கும் என்னை பிடிக்காது. இதில் வேற ரெண்டு ஃபேமிலிக்கும் சண்டை வேற. இந்த நிலைமையில நான் உங்கள் வீட்டில் யாருங்க ஒத்துக்குவா? பேசாமல் இங்கே ஏதாவது ரூம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ஹோட்டலில் நான் ஸ்டே பண்ணிக்கிறேங்க.
சரி, அப்போது ஹோட்டல்லே ஸ்டே பண்ணிக்கலாம்.
ம்.
ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறது எனக்கு ப்ராப்ளம் இல்லை. உனக்கு ஓகே தானே? நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம் ஓகேவா?
என்னது, ரெண்டு பேருமா?
ஆமாம், டபுள் பெட் இருக்கிற ரூமை புக் பண்ணிடுறேன்.
இங்கே விளையாடாதீங்க.
ஏன்? அப்போது சிங்கிள் பெட்ரூமே போதுமா? ஆனால் அந்த பெட்டு சின்னதாக இருக்குமே, ரெண்டு பேர். ஏய் தியா, கள்ளி.
இங்கே விளையாடாதீங்க. இந்த காமெடிக்கெலாம் சிரிக்கிற நிலமையில நான் இல்லை. நான் மட்டும் ரூமில் ஸ்டே பண்ணிக்கிறேன். நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க.
அது எப்படி உன்னை மட்டும் ரூமில் விட்டுட்டு நான் போவேன்? ஒன்று, ரெண்டு பேரும் ஒரே ரூமில் ஸ்டே பண்ணணும். இல்லை என் கூட வீட்டுக்கு வா. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் உனக்கு. ஏதோ நீயே முடிவு பண்ணிக்கோ. இங்கே பாரு தியா, உன்னை அங்கே தனியாக விட்டுட்டு சேஃபாக இருக்குமா இல்லையான்னு யோசிச்சு பயந்துட்டு என்னால் இருக்க முடியாது. ஒன்று, ரெண்டு பேரும் அங்கே இருப்போம். இல்லை நீ என் வீட்டுக்கு வா. உன்னை தனியாலாம் என்னால் அங்கே ஸ்டே பண்ண விட முடியாது.
ஆனால் உங்கள் வீடு?
அதை நான் பார்த்துக்கிறேன். உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் நான் பார்த்துட்டு சும்மாவும் இருக்க மாட்டேன். என்னை நம்பி வா.
ம்.
எங்க பயமாக இருக்குங்க.
ஏய், உன் கூட நான் இருக்கேன், என்ன பயம்? இது என் வீடு. இங்கே உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லவும் நான் விட மாட்டேன். நீ பயப்படாம இரு, எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்.
மாமா, என்ன மாமா இது? இவள எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? பாட்டி,
எங்க நான் ஹாஸ்பிட்டல்லே இருந்துடுறேங்க.
நீ இரு, நான் பேசிக்கிறேன்.
யார் மூஞ்சியை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சனோ அவளை அதுவும் நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
உனக்கு இவளை பார்க்க விருப்பம் இல்லைன்னா நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு.
நான் எதுக்கு கிளம்பணும்? இது என் அத்தை வீடு.
அதே மாதிரி இவ எதுக்கு கிளம்பணும்? இது என் வீடு. இவ நான் கல்யாணம் பண்ணிக்க போறவ.
எங்க என்னால் பிரச்சனை எதுவும் வேண்டாங்க.
உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, எனக்கும் இவளுக்கு நடுவில் என்ன இருக்குன்னு. அப்புறம்
நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை. அத்தை பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
அதை நான் சமாளிச்சுக்கிறேன்.
ஏய், வெளியே போடி.
ஆ,
தியா நில்லு. இவ தான் வெளியே போன்றா, நீ உடனே ஆண்டு போற. அப்போ எனக்கு என்ன மரியாதை?
எங்க விடுங்க.
நீ நில்லு. ஏய், இவளை துரத்துற அளவுக்கு உனக்கு இன்னும் அதிகாரம் யாரும் கொடுக்கல. இவ இந்த வீட்டோட மருமக. நீ வேணா இந்த வீட்டை விட்டு போ, இவ இங்கதான் இருப்பா. அப்படியே இது எல்லார்கிட்டையும் சொல்லிடு.
எங்க பேசாம இருங்க.
நம்ம வாயை மூடிக்கிட்டு போனா இவ நம்ம தலைமையிலேயே ஏறி உட்காருவா.
ஆதி, என்னப்பாச்சு?
பாருங்க அத்தை, மாமா இவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. ஏன் கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு என்னையே மிரட்டுறாரு அத்தை. நான் அவர்கிட்ட சொன்னேன், உன்னை பார்த்தா அத்தை கோவப்படுவாங்க, மரியாதை வெளியே போயிடுன்னு சொன்னேன். அதுக்கு மாமா என்ன மிரட்டுறாரு அத்தை.
ஆதி, அவருக்கு எப்படி இருக்கு?
நான் எவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்கேன், அத்தை என்னன்னா நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ பரவாயில்லம்மா, ஆனா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
ஓ சரிப்பா. அப்பா இப்போதான் கால் பண்ணார், எல்லா விஷயத்தையும் சொன்னார். இந்த பொண்ணை மேலே இருக்கிற கெஸ்ட் ரூமில் தங்க வச்சிரு. சர்வன் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க, ரூம்லேயே சாப்பிட சொல்லு.
என்ன அத்தை நீங்களும் இப்படி பேசுறீங்க?
சித்ரா உள்ளே போ.
அது இல்ல அத்தை.
சித்ரா உள்ளே போ.
தேங்க்ஸ்மா.
எதுக்கு ஆதி thanks எல்லாம்?
இல்லைம்மா, தியா மேலே கோவப்படாமல் இருந்ததுக்கு.
நான் எதுக்குப்பா கோவப்பட போகிறேன்? அவரோட அப்பா நம்ம அப்பாவோட பிஸ்னஸ் பார்ட்னர். அவருக்கு இப்படி ஆகும்போது நம்ம அப்படியே விடுறது தப்புப்பா. உன் அம்மா அவ்வளோ மோசமானவ இல்லை. என்ன இருந்தாலும் அவள் ஒரு பொண்ணு.
அவளோட பாதுகாப்பும் முக்கியம் இல்லை. அம்மா, நீ போய் மேலே இருக்கிற ரூமில் ரெஸ்ட் எடு. ஆதி, நீயும் போப்பா. உனக்கு சாப்பாடு கீழே வந்து சாப்பிட்றியா இல்லை மேலே கொண்டு வர சொல்லவா?
இல்லைம்மா, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா, உனக்கு? எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
சர்வெண்ட் கிட்ட அவள் ரூமுக்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்க சொல்லுங்கள். அவள் ஓகே ஆனதுக்கப்புறம் சாப்பிடுவா.
சரி பாதி.
எதை பற்றியும் யோசிக்காத. ரூமுக்கு சாப்பாடு வரும், நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. காலையில் அப்பா பார்க்க போகலாம்.
ம்.
வா, உன் ரூம் காட்டுறேன்.
சத்யா, நீலா கிளம்பிட்டாளா?
ஆ, கிளம்பிட்டா.
வெயிட் பண்ணு, ஒன்றா போகலான்னு சொன்னேன், கேட்காம போயிட்டா.
அதான் நானும் அவகிட்ட சொன்னேன், வெயிட் பண்ணுடி நிலான்னு. அவ கேட்கவே இல்லை. இனிமே தனியாக போக நான் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நிலா அப்படியா சொன்னா?
ஆமாங்க, வர வர அவ பேசுகிறது ரொம்ப மெச்சூர்டாக பேசுகிறாங்க. அதை கேட்க எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடுங்க. பாவங்க நிலா, அவள் இனிமேவும் கஷ்டப்படக்கூடாது இல்லை. ராகுல் சார் பற்றி நமக்கு தான் தெரியும்ல. அப்படி தெரிஞ்சே எப்படிங்க நம்ம ஒத்துக்கிறது? அவ பாவங்க.
சத்யா, நிலாவோட ஃப்ரெண்டு நீ. நீயே இவ்வளோ யோசிக்கும்போது அவளோட அண்ணனா இதை பற்றி யோசிக்காமலா இருப்பேன்? கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்காது. அப்படி அந்த கல்யாணத்தை நடக்கவும் நான் விட மாட்டேன். அந்த கேவலமானவன் ராகுல் போயும் போயும் ஏன் தங்கச்சிய அவனுக்கு எப்படி நான் கொடுப்பேன்? வாய்ப்பே இல்லை. என் அப்பாவுக்காக தான் இப்போவும் அமைதியாக இருக்கும். அப்பாவுக்கே தெரியாமல் இது எப்படியாவது சீக்கிரட்டாக முடிச்சிடணும். அந்த ராகுலை தலை தெறிக்க ஓட விடுறேன்.
எப்படியோங்க அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கனாலே போதுங்க.
கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. அதுக்கு பதிலாக நம்ம ரெண்டு பேருக்கு வேணா கல்யாணம் நடக்கலாம்.
நடக்கும் நடக்கும்.
ஏன் அப்போ கல்யாணம் நடக்காதா?
என் அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியாது. மினி ஜான்சி ராணி, வகுந்து புடுவா வகுந்து. நானே என்ன பண்ணுறது, என் விஷயத்தை எப்படி வீட்டுக்கு சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கேன்.
மாமனார் மாமியாரெல்லாம் சமாளிச்சுக்கலாம்.
சமாளிப்பீங்க சமாளிப்பீங்க. வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இது வரைக்கும் நான் யாரையுமே லவ் பண்ணதில்லை தெரியுமா?
ம்.
அட ஆமாங்க, உண்மையாதான். ஆனால் உங்களை பார்த்த உடனே பிடிச்சி போச்சு.
ஓ, இதுக்கு பேர் தான் பார்த்தவுடன் காதலா?
அப்புறம் எதுக்கு இத்தனை நாள் என் பின்னாடி அலைய விட்ட?
பொண்ணுங்களுக்கு அப்படி அலைய விடுறது ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா? பிடிக்கும் உங்களுக்கு. அலையிற எங்களுக்கு தானே தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. அந்த பொண்ணு ஓகே சொல்லுவாளா, திரும்பி பாப்பாளான்னு எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்கு. நீங்கள் ஒரு திரும்பு இப்படி திரும்பி பார்த்தீங்கனாலே போதும் எங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு நாங்கள் லவ் பண்ணணும், கேர் பண்ணணும், இம்ப்ரெஸ் பண்ணணும், சர்ப்ரைஸ் பண்ணணும். அப்பப்பப்பா, இந்த பொண்ணுங்களோட டிக்ஷனரி ரொம்ப பெருசுமா.
<laughs> போங்க.
சரி சரி, டைம் ஆயிடுச்சு, நீ ஹாஸ்டல் போ, நான் கிளம்புறேன்.
ம்.
ஏம்மா டிக்கெட் வாங்கிட்டியா?
ஆ வாங்கிட்டேன்.
ஏ தம்பி, நீ டிக்கெட் வாங்கிட்டியா?
இந்த ஆளா?
வாங்கிட்டேன். Ticket ticket.
ஏப்பா கண்டக்டரே.
சொல்லுங்க பாட்டி.
எது பாட்டியா? நான் செய்யற வேலையில பாதி வேலை கூட நீ செய்ய மாட்டே, என்னைய நீ பாட்டின்னு சொல்றியா?
எம்மா தெரியாம சொல்லிட்டேம்மா, எதுக்கு கூப்பிட்ட?
அந்த தாமரை குளம் ஷாப்பிங்ல இறக்கி விடு.
சரி சரி, வந்தா சொல்றேன், உட்கார்.
பாட்டியாம் பாட்டி. என்ன அந்த ஆள் நம்மளையே பார்க்கறான்? தனியாக வேற வந்து தொலைச்சிட்டோம், ஏதாவது வம்பு கம்பு பண்ணுவானோ? இவன் உண்மையாவே நம்மளை தான் பார்க்கறானா இல்லை நமக்கு தான் அப்படி தோணுதா? கன்ஃபார்ம் நம்மளை தான் பார்க்குறான். மாட்டடி நிலா. கடவுளே, பிள்ளையரப்பா என்னை நல்லபடியாக வீடு கொண்டு போய் சேர்த்துருப்பா.
ஏம்மா தாமரை குளம் வா.
எது? என் பேர் ஒன்றும் தாமரை குளம் இல்லை.
ஏதோ ஒண்ணுமா, உன் பேரை ஆராய்ச்சி பண்றதுக்குள்ள பஸ்ஸை எடுத்துருவான், இறங்கு. நமக்குன்னே வருது. போலாம் ரைட்.
வச்ச கண்ணு வாங்காம நம்மளே பார்க்குறோம் பொறுக்கி. ஐயோ இங்கதான் வரோம்.
என்ன இங்க நிறுத்துங்க.
அப்பாடா போயிட்டான்.
ஏம்மா பொண்ணு, நீ இந்த ஸ்டாப்பு தானே, இறங்காம என்ன பண்ணிட்டு இருக்க? இறங்கு டக்குன்னு.
ஆ ஐயோ சரிண்ணே, இந்த ஆளை பார்த்துட்டு வந்ததுல ஊரை மறந்துட்டேன்.
போலாம் ரைட்.
இந்த ஆள் நம்ம பின்னாடியே போறானா இல்லை இவன் போகிற இடத்துக்கெல்லாம் நம்ம போகிறோமா? அப்பாவுக்கு கால் பண்ணலாமா? நடந்தே போயிடும்.
ஏம்மா டவுன் பஸ் போயிடுச்சா?
ஆ போயிடுச்சு.
ஐயோ, பஸ்ஸை விட்டுட்டேனா?
என் பை! ஐயோ, பை போச்சு.
அடிங்க பையன், திருடுற பையன். சார் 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 சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க சார். ஓடு, உன்னை இந்த பக்கமே பார்க்கக்கூடாது. Sir sorry sir. போல கூடு பையன். அம்மா, இந்த அம்மாவும் பைய தெரியாம எடுத்துட்டோம்மா. அம்மா, அடியோ அடி. இனி உன்னை இந்த பக்கமே பார்க்கக்கூடாது, ஓடு.